உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். ஐந்தாம் இடத்துல குரு நல்லா இருக்கார், மூணாம் இடத்துல ராகுவும் நல்லா இருக்கார். ஆனாலும் உங்களுக்கு செய்ய வேண்டிய தீமையையும் செஞ்சிருவார், நன்மையையும் செஞ்சிருவார். நன்மை தரணும்னா அப்போ நன்மை கொடுத்துருவார். இப்போ இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு பணவரவு வருகிறது. முதல் தொகை நாலு, ரெண்டாவது தொகை மூணு. மனசில் நல்ல தைரியம் வந்துருச்சு. நல்ல முயற்சி பண்ணி பெரிய ஆளாக வரலாம் என்ற அளவுக்கு நல்ல சிந்தனைகள் இருக்குது. அடிப்படை ஜாதகத்தில் பூர்வ புண்ணியம், பாக்கியம், தன லாபம் இதெல்லாம் நல்லா இருந்தால் நிச்சயமாக இந்த மூணாம் இடத்துல இருக்கிற சனி உங்களுக்கு நல்லதே செய்துவிட்டு போவார். இந்த மாதிரி முயற்சி. அரசு உத்தியோகம், அரசு வேலை வாய்ப்புக்காக ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கு இந்த மாதம் நல்லதொரு செய்தி வரும். சொத்து சுகம் கையை விட்டு போயிடுமா போயிடுமான்னு மிக பயமாக இருக்கும். வாடகை கட்ட முடியுமா கட்ட முடியுமான்னு பயமாக இருக்கும். சுயதொழிலை நீடிக்க முடியுமா நீடிக்க முடியுமான்னு பயமாக இருக்கும். தாயின் உடல்நலம் பாதிக்கப்படும். கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒன்றா வந்து பைக்கில் போனாக்கா ஆக்சிடென்ட் ஆகும். அப்போ தான் உண்மையான ஏழரை சனியே ஆரம்பம். அந்த டைமில் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்லதையும் அடுத்த முப்பது வருஷத்துக்கு மறக்க முடியாது. ஒரு நல்ல காலம், பொற்காலம், அதிர்ஷ்ட காலம். எதில்?
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only hat-trick success astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மூணு இருபது A M முதல் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பதினொன்று பன்னெண்டு A M வரை. ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. என்ன மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏழரை நாள் சனி விலகிடுச்சு.
ஐந்தாம் இடத்துல குரு நல்லா இருக்கார், மூணாம் இடத்துல ராகுவும் நல்லா இருக்கார். ஆனாலும் ஏழரை நாட் சனின்றது ஏழரை வருஷம் துவைச்சிருக்குது. அது எப்படி உங்களுக்கு மாறின மரணனே தெரியுமா? மாறின மரணனே தெரியும், மறு செகண்டே கூட தெரியும். ஆனால் அதோடைய முழு பலன் எப்போ நடக்கும்னா, இந்த சனி மகரத்துக்குள்ள மூணாம் இடத்துல இருக்கும் பொழுது அந்த வீட்டை விட்டு அவர் போகிறதுக்குள்ளே நடக்கும். அது மட்டும் கிடையாது, அவர் அந்த வீட்டை விட்டு போயிட்டு மீண்டும் ரிவர்ஸில் வக்ரமாகும் போது தான் உங்களுக்கு செய்ய வேண்டிய தீமையையும் செஞ்சிருவார், நன்மையையும் செஞ்சிருவார். நன்மை தரணும்னா அப்போ நன்மை கொடுத்துருவார். அன்னைக்கு அந்த ஊழ்வினை, ஊழ்வினைன்றது என்ன? பன்னெண்டு பாவத்தில் வந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய பலம் பலவீனம். அந்த பன்னெண்டு பாவத்தில் இருக்கிற பலம் பலவீனத்தை காமிச்சிட்டு போயிடுவார். தப்போ அதான் முப்பது வருஷம் வாழ்ந்தவன் இல்லை கெட்டவன் இல்லைன்றது போ. இங்கே தான் வாழ்ந்தாலே அடுத்தது கெட்டு. அதனால தான் வாழ்க்கை என்பது செத்து பிழைக்கும் கலை. எப்பொழுதெல்லாம் துன்பம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் இன்பத்திற்கான முன்னறிவிப்பை செய்துவிட்டுத்தான் வரும். எப்பொழுதெல்லாம் இன்பம் வருகிறதோ அப்போதெல்லாம் துன்பத்திற்கான முன்னறிவிப்பை செய்துவிட்டுத்தான் வரும். ஃபிஃப்டி ஃபிஃப்டி, அவ்வளோதான். இப்போ இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு பணவரவு வருகிறது. முதல் தொகை நாலு, ரெண்டாவது தொகை மூணு, முதல் தொகை நாலு, ரெண்டாவது தொகை மூணு, மூணாவது தொகை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்டு, நாலாவது தொகை வந்து ஐந்து. ஆக முதல் தொகை நாலு, ரெண்டாவது தொகை மூணு, மூணாவது தொகை எட்டு, நாலாவது தொகை ஐந்து. அடுத்தபடியாக இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே உங்களுக்கு இது சொல்லியாச்சு. மனசில் நல்ல தைரியம் வந்துருச்சு, நல்ல முயற்சி பண்ணி பெரிய ஆளாக வரலாம் என்ற அளவுக்கு நல்ல சிந்தனைகள் இருக்குது. அடிப்படை ஜாதகத்தில் பூர்வ புண்ணியம், பாக்கியம், தன லாபம் இதெல்லாம் நல்லா இருந்தால் நிச்சயமாக இந்த மூணாம் இடத்துல இருக்கிற சனி உங்களுக்கு நல்லதே செய்துவிட்டு போவார். அதிலும் உங்களுக்கு ஃபார்ச்சுனா லக்னத்துக்கு அதிபதியாக சனி வந்திருந்தார் என்றால் இன்னும் கூடுதலான அதிர்ஷ்டத்தை செய்வார். அது ஃபார்ச்சுனா லக்னம் என்றது ஸ்புடம் போட்டு பார்த்து ஐம்பத்தி நாலு பக்கத்துக்கு பிரிண்ட் அவுட் எடுத்தால் தான் தெரியும். அது வாங்க நம் அலுவலகத்தில் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கொண்டு என்னிடம் தெரிந்து கொண்டு செல்லுங்கள். ஆமாம், ஏன்னா மற்ற கிரகங்கள் ஃபார்ச்சுனாவில் வந்து மாத கிரகங்களாக தான் வரும், இல்லைனா வருட கிரகங்களாக தான் வரும். இது மட்டும்தான் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு கிரகம், மூன்று ஆண்டுகளுக்கு தங்கக்கூடிய கிரகம். அப்போ அந்த மூன்று ஆண்டுகளுக்கு அந்த அதிர்ஷ்டம் இருக்கும்னு அர்த்தம்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன.
ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
இந்த மாதமே நீங்கள் முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்ன்ற மாதிரி முயற்சியின் மூலம்தான். என்ன மாதிரி முயற்சி? கடல் கடந்து வெளிநாடு போகும் முயற்சி, தொழில் ரீதியான முயற்சி, இந்த மாதிரி முயற்சி. அரசு உத்தியோகம், அரசு வேலை வாய்ப்புக்காக ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கு இந்த மாதம் நல்லதொரு செய்தி வரும். முயற்சி பண்ணால் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். ஏன் முயற்சி பண்ணான்னு சொன்னோன்னா அந்த முயற்சி பண்ணுறதுக்கு ஜாதகத்தில் மூணாம் இடம் நல்லா இருக்கணும். இல்லைன்னா அதுவும் பண்ண மாட்டாங்க, சோம்பி திரிவாங்க. நல்லா இருக்குதுன்னு அர்த்தம் என்ன? அந்த மூணு குடையவன் சுபத்துவம் பெற்று உச்சம் பெற்று அவனோட ஒரு ஐந்து ஒன்பது சேர்க்கை பார்வை சாரம் வரணும். இவ்வளோ விஷயம் இருக்குது. ரைட். அடுத்தது கணவன் மனைக்குள்ள சில பிணக்குகள், சில முரண்பட்ட கருத்து வேற்றுமைகள், பிரிவினைகள் வந்து மறையும். தாய் மூத்த சகோதரனுக்கு உடல்நலக் கேடுகள் வரும். சொத்து சுகம் கையை விட்டு போயிடுமா போயிடுமான்னு மிக பயமாக இருக்கும். வாடகை கட்ட முடியுமா கட்ட முடியுமான்னு பயமாக இருக்கும். சுயதொழிலை நீடிக்க முடியுமா நீடிக்க முடியுமான்னு பயமாக இருக்கும். அடுத்தபடியாக முத்தான ஆறு பலன் கேளுங்க. மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த காலகட்டம் தாயின் உடல்நலம் பாதிக்கப்படும். கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒன்றா வந்து பைக்கில் போனாக்கா ஆக்சிடென்ட் ஆகும். அடுத்தது சனி பெயர்ச்சி இருபத்தி ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அது உங்களுக்கு ஏழரை நாள் சனி விலகிச்சு. ஆனாலும் போயிட்டு வந்து மீண்டும் ரிவர்ஸில் ஒரு பிடி பிடிப்பான். எப்போ பிடிப்பான் நோட் பண்ணிக்கிங்க நான் சொல்கிறத. ஜூலை பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நவம்பர் பதினஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, அப்போ தான் உண்மையான ஏழரை சனியே ஆரம்பம். அந்த டைமில் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்லதையும் அடுத்த முப்பது வருஷத்துக்கு மறக்க முடியாது. அந்த டைமில் உங்களுக்கு கொடுக்குற தீமையையும் அடுத்த முப்பது வருஷம் நினச்சி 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 காய வைக்கவே முடியாது. வேதனைப்பட்டுக்கிட்டே இருக்கணும். இது நடக்கும். பிறகு இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒரு நல்ல காலம், பொற்காலம், அதிர்ஷ்ட காலம். எதில்? தொழிலில், புத்திர பாக்கியம் என்ற பிள்ளை பேற்றில், திருமண விஷயத்தில், காதல் விஷயத்தில், முயற்சியில், சிறு முயற்சியில், வீட்டுக்கு தேவையான மனைவிக்கு ஏற்கனவே வச்ச நகைகளை வாங்கி மூட்டி கொடுக்கறதுல, புது கார் புது சொத்து வாங்குறதுல.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது பி எம் முதல் ஒன்பது முப்பது பி எம் கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
இதிலெல்லாம் நல்ல நேரம். அடுத்தது இருபத்தேழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ஆறு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த காலகட்டம்
தூரதேசம் போகக்கூடிய, ஆமாம், தூரதேச பிரயாணம் ஏற்படக்கூடிய நேரம். பிறகு பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கு, அந்த பதினாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கு குரு பெயர்ச்சி காலம். அதுவும் உங்களுக்கு கடன் வழக்கு நோயை தரப்போகுதே தவிர நல்லது தராது. எதுவாக இருந்தாலும் பதினாலு மேக்குள்ளே முடிச்சுக்கிங்க. அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே வரலும் உங்களுக்கு அவ்வளோதான். சேலையை உருவுறான், ஆமாம், கடங்காரன் பெண்களாக இருந்தாக்கா அந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்டுடுறான். அதே தான் ஆம்பளைக்கு வேட்டி உருவுற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டுடுறான். இதுதான் பலன். பிறகு ஆறு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு இருபத்தி மூணு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்பெக்குலேஷன், கொடுக்கல் வாங்கல், ஷேர் பிஸ்னஸ், இதில் ஓரளவுக்கு முன்னேற்றம் வரும். ஓகேவா? ஓகே. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த எட்டு வருடங்களாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு பலனடையாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான மகர ராசி என்பதற்கான மாத ராசி பலாபலன்களை கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி.
உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.